அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து பிராணாயாமம் என்று வாசியோகத்தை கவனிக்கிறோம். இன்றைய பாடலில் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 204, 205 மற்றும் 206, பக்கம் 80 மற்றும் 81 கவனிப்போம். முங்கென்று ஓட்டில் அடிவிட்டு அசையாது அங்கென்று சென்று தனில் எட்டும் உள்ளோடி எங்கென்று நாளும் பரத்தின் முடியாகும் வங்கென்று நாட்டிய நாட்டம் அது பாலே. பால் என்று சொன்னீர் வகந்திடும் முதல் பாலே. பால் என்ற ஒரு விரல் மலங்கா ஒளி பாலாம். தாள் என்ற இருவிரல் தனி ஒளிப்பான் பாலாம். வேலென்று மூவிரல் வெளியாம் ஒளிப்பாலே. பால் என்று தாண்டில் பராபர பூரணம் நாள் 3 கோடி நாடிலும் எட்டாது. தாள் மூன்று கண்டால் சகலமும் பூரணம். கேள் மூன்றினாலே கெடி அண்டம் ஆனதே. வாசி என்று சொல்லும் மூச்சுக்காற்றானது 12 கலைகளாக விரிந்து 8 கலைகள் உள்ளே சென்று மற்ற ஸ்தானங்களில் கலக்கின்றன. மிகுதியாக உள்ள 4 கலைகள் இவ்விடத்திலிருந்து ஒவ்வொரு அங்குலமாக உயர்ந்து முடிவில் பூரண பொருளுடன் கலக்கிறது. இந்த 4 பிரிவில் முதல் 3 பிரிவு பாழாக போகிறது. கடைசியாக உள்ள 4ஆம் பாக பிரிவு மூலமாகவும் நிற்கிறது. பால் என்று கூறிய குருதேவா, அதை பற்றி சற்று விளக்கமாக சொல்லுங்கள். 12ஆக பிரிந்த வாசி என்ற மூச்சுக்காற்றானது 8 பாகம் உள்ளே ஒடுங்கிய பிறகு மிகுதியாக உள்ள 4 அங்குலம் அளவு உள்ள வாசியானது முதல் பங்கு வெளிப்பாலாகும், இரண்டாம் பங்கு ஒளிப்பாலாகும், மூன்றாம் பங்கு வெளி ஒளிப்பாலாகவும் பாலாகவும் நிற்கிறது. பால் என்று சொல்வதே சூனியமாகும். இந்த மூன்றையும் கடந்து நான்காவதில் பூரண பொருள் உள்ளது. அதில் 4ஆம் பாகம் கலந்து நிற்கிறது. மேற்கூறிய 3 வகையான பால் வெளிமண்டலத்தால் இவ்வுலகங்கள் உண்டாயிற்று. இவற்றையும் கடந்து சென்றால் பூரண பொருளின் தரிசனம் கிடைக்கும். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.